சிவகாசி பட்டாசு வெடிவிபத்தில் பத்து தொழிலாளர்கள் உயிரிழந்த நிலையில் பட்டாசு ஆலை சட்டவிரோதமாக இயங்கியது விசாரணையில் தெரியவந்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே செங்கமலப்பட்டியில் சுதர்ஷன் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையில் திடீரென எதிர்பாராத விதமாக வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் ஆலையில் உள்ள ஏழு அறைகள் தரைமட்டமாகின. இதில் பெண்கள், ஆண்கள் என மொத்தம் பத்து தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். மேலும் பன்னிரண்டு பேர் படுகாயமடைந்தனர். இந்த விபத்து தொடர்பாக பட்டாசு ஆலை உரிமையாளர் சரவணகுமார், ஒப்பந்ததாரர் முத்துகிருஷ்ணன், போர்மேன் சுரேஷ் ஆகிய மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் பட்டாசு ஆலை உரிமையாளர் சரவணனிடம் நடத்திய விசாரணையில் நாக்பூர் உரிமம் பெற்று பட்டாசு தொழில் செய்து வந்ததாகவும் முத்துகிருஷ்ணன் என்பவருக்கு பட்டாசு ஆலையை குத்தகைக்கு விட்டதும் தெரியவந்தது. மேலும் உரிமம் பெற்ற கட்டடத்தில் பட்டாசுகளை தயாரிக்காமல் அளவுக்கு அதிகமான ஆட்களை மரத்தடியில் வைத்து போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமலும் பட்டாசுகளை தயாரித்தது அம்பலமாகியுள்ளது.